Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். கவிச்சந்திராவின் Megathirai Moondram Pirai. திரை ஒன்று. திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம் என்ற பாடலை தங்களின் கம்பீர குரலில் டி எம் சௌந்தரராஜனும் எஸ் கோவிந்தராஜனும் சேர்ந்து அந்த காலை வேலையை தெய்வீக மனம் கமழ செய்து கொண்டிருந்தனர். யாழினி கற்பூர ஆரத்தி எடுத்து முடிக்கவும் பூஜை அறையில் விழி மூடி நின்றிருந்த பாவை அதை தொட்டு தன் கையில் இருந்த இஷிதாவுக்கு முதலில் வைத்து கன்னத்தில் அழுந்த முத்தமிட்டபடியே ஹாப்பி பர்த்டே லட்டு குட்டி என்றாள். தன் செல்ல அத்தையின் கையில் வாகாக அமர்ந்திருந்த இஷிதாவும் பதிலுக்கு பாவையின் முகத்தை தன் பொக்கை வாயிலால் எச்சில் படுத்த விரும்பியே அவளின் கையில் தன்னை கொடுத்துவிட்டு நின்றிருந்தாள் பாவை. போதும் போதும், அத்தை கூட கொஞ்சினது என்று தன்னிடம் வருமாறு குழந்தையின் முன் கைகளை நீட்டினாள் யாழினி. உங்க அம்மாவுக்கு நாம கொஞ்சிறத பார்த்து பொறாமடா லட்டுக்குட்டி என்று கேலி செய்தாள் பாவை. ஆமா ஆமா, பொறாமையேதான். அட போங்கப்பா, குழந்தைய பார்த்துக்க இப்படி ஒரு ஆள் பொறுப்பா வீட்டுல இருந்தா அம்மாக்களுக்கு அப்பாடான்னு தோணுமா இல்ல பொறாம வருமா? உங்க அத்தைக்கு ஒண்ணுமே தெரியலடா செல்லம் என்றவாறே குழந்தையின் கன்னத்தில் முத்தமிட்டு ஹாப்பி பர்த்டே தங்கம் என்றாள் யாழினி.
இதையெல்லாம் அருகில் நின்று பார்த்திருந்த மலரவன், நீங்க எல்லாம் கொஞ்சி முடிச்சாச்சா? இப்போவாவது என் பொண்ண என்கிட்ட கொடுப்பீங்களா என்றான். ஆ, அப்படியெல்லாம் கொடுத்துட முடியாது. எங்க செல்ல குட்டியை தூக்கி கொஞ்சணும்னா கொஞ்சம் செலவாகும் பிரதர் என்றாள் இரு விரலை இணைத்து காசு வேண்டும் என்பது போலான செய்கையோடு பாவை. என் பொண்ணுக்காக எவ்வளவு வேணும்னாலும் செலவு செய்வேனா என்றவன் குழந்தையை பார்த்து, டேடி கிட்ட வாங்க தங்கம் என்றதும் அப்படியே தாவிக்கொண்டு குழந்தை அவனிடம் சென்றது. ஏன் தங்க குட்டிய என்கிட்ட கொடுக்க காசு வேணுமாமில்ல? இப்போ என்ன செய்வீங்க? போங்க போங்க, ரெண்டு பேரும் போய் வேலை எதுவும் இருந்தா பாருங்க என்று அவர்களை கலாய்த்து விட்டு பூஜை அறையில் இருந்து வெளியேறினான் மலரவன். அவன் சென்ற திசையை முகமலர பார்த்திருந்தாள் பாவை. போதும் உங்க அண்ணனை ரசிச்சது, வா போகலாம் என சிறு கிண்டலோடு அவளை வெளியில் அழைத்து வந்தாள் யாழினி. ஏன் இதுக்கப்புறம் நீங்க ரசிக்க போறீங்களா என்று யாழினியை கலாய்த்த பாவை அவளின் சிவந்த முகத்தை பார்த்துவிட்டு, அப்போ அதுதானா என்று கேலியில் இறங்க, நேரமாகுது கிளம்பலாமா என்று யாழினியை காப்பாற்றுவதற்காகவே அங்கு குழந்தையோடு வந்து நின்றான் மலரவன். ஆ போலாம் என்ற யாழினி, நீயும் வரலாம் இல்ல பாவை என்று தன் நாத்தனாரை உடன் வருமாறு அழைக்க, இல்ல அண்ணி நீங்க போயிட்டு வாங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு என்றாள் பாவை. என்ன வேலையா இருந்தாலும் நாம வந்த பிறகு பார்த்துக்கலாமே என்று அப்போதும் விடாமல் பாவையை அழைத்தாள் யாழினி. இல்ல அண்ணி, இப்போ ஸ்டார்ட் செஞ்சாதான் சரியா இருக்கும், நாம வந்த பிறகு செஞ்சா லேட் ஆயிடும், நீங்க போயிட்டு வாங்க என்றபடியே அவர்களோடு சேர்ந்து வெளியில் வர குழந்தை வழக்கமாக அனைவரும் சேர்ந்து இருக்கும்போது செய்வது போல பாவையிடம் தாவியது. அதில் குழந்தையை மறுக்க மனம் இல்லாமல் வாங்கி கொண்டவள், என் லட்டு குட்டி என கொஞ்சியவாறே மின் தூக்கிக்கு அருகில் வந்து நின்றாள் பாவை. அவளுக்கு அருகில் நின்று குழந்தைக்கு தேவையான அனைத்தும் பையில் இருக்கிறதா என யாழினி சரிபார்த்து கொண்டிருக்க, அதற்குள் வீட்டை பூட்டிவிட்டு வந்த மலரவன் கீழே செல்லும் பொத்தானை அழுத்திவிட்டு காத்திருந்தான். அடுத்த இரண்டு நிமிடத்தில் மின் தூக்கி அவர்கள் இருந்த தளத்தில் வந்து நிற்க மூவருமாக மின் தூக்கியினுள் நுழைந்தனர். எல்லா வேலையும் நீ மட்டும் தனியா இழுத்து போட்டு செய்யணும்னு எந்த அவசியமும் இல்லை பாவை, நாங்க திரும்பி வந்த பிறகு சேர்ந்து செய்யலாம், இப்போ நீ கேக் மட்டும் செய் போதும் என்றான் மலரவன். அதை தவிர எனக்கு இங்க இப்போ வேற வேலை என்ன இருக்கு அண்ணா? மற்ற எல்லாம் நீங்க வெளியே ஆர்டர் செஞ்சு கொடுத்தாச்சு. ஈவினிங் பார்ட்டிக்கு வேலை செய்ய ஆட்களும் வந்துடுவாங்க. நான் என்னமோ கடப்பாரையும் கட்டையும் வச்சு வேலை செய்யறது போல பேசிட்டு இருக்கீங்க. நான் இன்னும் சின்ன பிள்ளை இல்லைன்னா என்னை குழந்தை போல ட்ரீட் பண்ணாதீங்க என பாவை கூறும்போதே முதல் தளத்தில் மின் தூக்கி வந்து நின்று கதவு திறந்தது. அதில் குழந்தையை யாழினியிடம் கொடுத்தவள், டேக் கேர், சீக்கிரம் வந்துடுங்க, பாய் என்று அவசரமாக விடை கொடுத்துவிட்டு மின் தூக்கியில் இருந்து வெளியில் வந்தாள்.
அதன் பின் மின் தூக்கி தரை தளத்திற்கு செல்ல பாவையோ முதல் தளத்தில் இருக்கும் தன் வீட்டின் கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றாள். மலரவனும் சித்திர பாவையும் உடன் பிறப்புகள். இரண்டாம் தளத்தில் மலரவன் வீடுக்கு நேர் கீழே உள்ள வீட்டில்தான் முதல் தளத்தில் பாவை வசித்துக் கொண்டிருக்கிறாள். மலரவன் யாழினி தம்பதியினரின் குழந்தை இஷிதாவுக்கு இன்று முதல் பிறந்த நாள். இன்று மாலை அதை சிறிய அளவில் கொண்டாட ஒரு பார்ட்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதற்கான வேலைகளை எல்லாம் மலரவன் அதற்கான நிறுவனத்தாரிடம் கொடுத்து ஏற்பாடு செய்திருக்க, உடை அலங்காரத்தையும் கேக் செய்யும் பொறுப்பையும் விரும்பியே தனதாக்கி கொண்டிருந்தாள் பாவை. மிக பெரிய விளம்பர நிறுவனம் ஒன்றில் ஆடை வடிவமைப்பாளராக வேலை செய்கிறாள் பாவை. அதனால் தன் அண்ணன் மகளின் அத்தனை உடைகளும் அவளின் கைவண்ணத்தில்தான் தயாராகும். தங்கள் வீட்டின் அடுத்த வாரிசு, தன் ஒரே அண்ணனின் செல்ல மகள் என்ற காரணங்கள் மட்டுமல்ல, இஷிதா எல்லா வகையிலும் பாவைக்கு ஸ்பெஷல் தான். அதனால் எப்போதும் அவளின் தேவைகள் அனைத்தையும் பார்த்து பார்த்து செய்வாள் பாவை. அதேபோல் பாவையின் மற்றொரு பொழுதுபோக்கு சமையல். விதவிதமாக சமைப்பது அவளுக்கு மிகவும் பிடித்த ஒன்று. ஆசையாக தனி சமையல் வகுப்புகளுக்கு சென்று அதிலும் கைதேர்ந்து இருந்தாள் பாவை. சில விஷயங்களில் இருந்து தள்ளி இருக்க, சில விஷயங்களை மறக்க என துவங்கியதுதான் இந்த சமையல். ஆனால் ஒரு கட்டத்தில் அதுவே அவளை முழுதாக உள்வாங்கிக் கொண்டதில் இன்று கைதேர்ந்த ஒரு சமையல் கலை நிபுணியாக இருக்கிறாள் பாவை. மலரவனும் யாழினியும் கோவிலில் இருந்து திரும்பி வருவதற்குள் இந்த வேலைகளை முடித்துவிட வேண்டும் என்ற பரபரப்போடு கேக் செய்ய தொடங்கினாள் பாவை. இவர்கள் இருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பில் இருப்பவர்கள் எல்லாம் பார்ட்டிக்கு வருவார்கள் என்பதால் அதற்கு ஏற்றது போல் ஐந்து கிலோ அளவிலான கேக்கை செய்தாள் பாவை. மூன்று லேயர்கள் கொண்ட கேக் செய்ய திட்டமிட்டிருந்தவள் கீழ் லேயரில் சாக்லேட் ஃப்ளேவரும் அதற்கு மேல் ஹனி ஃப்ளேவரும் வைத்து இறுதியாக ஜெல்லி ஃப்ளேவரில் இசிதாவின் மிக விருப்பமான பொம்மையின் உருவத்தை அதில் கொண்டு வந்திருந்தவள் ஜெல்லிக்கு உள்ளே இஷிதாவின் பிடித்தமான பொம்மைகள் அனைத்தையும் மினியேச்சர் போல் குட்டி குட்டியாக இன்ஜெக்ஷன் மூலம் கலரிங் செய்து கொண்டு வந்திருந்தாள் பாவை. மிகவும் நுட்பமாகவும் பொறுமையாகவும் செய்யக்கூடிய இந்த வேலையை விரும்பியே செய்தவள் அனைத்தையும் செய்து முடித்து நிமிர மதியம் பனிரெண்டு மணியாகி இருந்தது. இனி கேக் செட்டாக வேண்டும். இதற்காகவே காலை எட்டு மணிக்கே இந்த வேலையை தொடங்கி இருந்தவளுக்கு நன்றாக தெரியும் அது செட்டாக குறைந்தது ஐந்தில் இருந்து ஆறு மணி நேரமாகும். மாலை வரை ஃப்ரிட்ஜில் கேக்கை வைத்திருந்தால்தான் அவள் எதிர்பார்த்த விதத்தில் கேக் இருக்கும். அவள் மனதில் இருந்த வடிவத்தை கேக்குக்கு இடமாற்றி இருந்தவள் ஒவ்வொரு கோணத்திலும் நின்று அவள் நினைத்தது போல் டிசைன் வந்திருக்கிறதா என சரிபார்த்து முடித்து அதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கவும் மலரவன் யாழினி வீடு திரும்பவும் சரியாக இருந்தது. யாழினி கோவில் பிரசாதத்தை பாவைக்கு கொடுக்கவும் அதை எடுத்து வைத்து கொண்டவள் யாழினியின் தோளில் உறங்கிக் கொண்டிருந்த குழந்தையை கண்டு, தூங்கிட்டாளா, அதுவும் நல்லதுதான், நல்லா தூங்கி எழுந்தாதான் ஈவினிங் ஃப்ரெஷ்ஷா இருப்பா என குழந்தையின் தலையை அன்போடு வருடிவிட்டாள் பாவை. ஆமா, கோவில்ல ஒரே கூட்டம், அதான் மேடம் வழியிலேயே தூங்கிட்டாங்க என்ற யாழினியிடம் இருந்து குழந்தையை வாங்கி சென்று படுக்கையில் அணைவாக தலையணை கொடுத்து உறங்க செய்தவள் வெளியில் வரவும், கேக் வேலை முடிஞ்சதா பாவை என்றாள் யாழினி. ஆ அண்ணி முடிஞ்சது, வாங்க காட்டுறேன் என ஆசையோடு அழைத்து சென்று அவள் ஃப்ரிட்ஜில் வைத்திருந்த கேக்கை எடுத்து காண்பித்தாள் பாவை. அதை கண்டு மலைத்தே போனாள் யாழினி. அத்தனை அழகாகவும் நுட்பமாகவும் செய்யப்பட்டிருந்த கேக்கை கண்டவள், ஏன் உன்னை இவ்வளவு சிரமப்படுத்திக்கிற பாவை என்று கேட்கவும் மறக்கவில்லை யாழினி. இதுல என்ன சிரமம் இருக்கு, இதை தவிர எனக்கு வேற என்ன இங்கு வேலை இருக்கு என்று இயல்பாக கூறிவிட்டு பாவை அங்கிருந்து நகர்ந்து விட அதை கேட்டுக்கொண்டிருந்த யாழினியின் முகம்தான் வேதனைக்கு மாறியது. அதே நேரம் பால்கனியில் நின்று யா அலைபேசியில் யாரோடோ பேசிக் கொண்டிருந்த மலரவன் வீட்டிற்குள் நுழையவும் சட்டென தன் முக பாவத்தை மாற்றிக்கொண்டவள், எவ்வளவு அழகா செஞ்சிருக்கா பாருங்களேன் என்றாள். ஆசையோடு அதை பார்த்தவன், அவ கையில கலைவாணியே குடியிருக்கா, பாவை என்ன செஞ்சாலும் அது அழகாத்தான் இருக்கும் என தன் தங்கையை எண்ணி பெருமிதம் கொண்டவன், சாப்பிடலாமாண்ணா என்று வந்த பாவைக்கு சம்மதமாக தலையசைத்தான். கையோடு வரும்போது வாங்கி வந்திருந்த உணவை பிரித்து மேசையில் வைக்க மூவருமாக அமர்ந்து பேசிக்கொண்டே சாப்பிட்டனர். எல்லா ஏற்பாடும் செஞ்சாச்சு இல்லையாங்க, ஏதாவது மறந்துட்டோமா என யாழினி யோசனையோடு கேட்கவும், எல்லாம் செஞ்சிட்டேன் யாழி, எதுவும் மறக்கலன்னு நினைக்கிறேன், உனக்கு ஏதாவது ஞாபகம் வந்தா சொல்லு என்றபடி சாப்பிட்டு முடித்தான் மலரவன். இருவரும் அவர்கள் வீட்டிற்கு கிளம்பவும், லட்டு எழுந்ததும் நான் தூக்கிட்டு வந்து தரேன் என்றிருந்தாள் பாவை. அதற்கு சரி என்ற தலையசைப்போடு மலரவன் அங்கிருந்து நகர, தனியா இங்கே இருந்து நீ என்ன செய்ய போற, நீயும் மேல வா என்றிருந்தாள் யாழினி. இல்லைங்க அண்ணி, லட்டுக்கு மார்னிங் ட்ரெஸ் போட்டு பார்க்கும்போது சட்டுன்னு எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு, நான் அந்த டிசைனை ரெடி செய்யணும் என்றவளை சிறு முறைப்போடு பார்த்தாள் யாழினி. இதெல்லாம் உனக்கே ஓவரா இல்லை, அந்த குட்டிக்கு இந்த ட்ரெஸ்ஸே ரொம்ப அதிகம், இதுல இன்னும் நீ டிசைன் வேற செய்வியா என்றாள் யாழினி. இன்னைக்கு என் செல்ல லட்டு குட்டியோட ஸ்பெஷல் டே, அவ அப்படியே ஏஞ்சல் போல பிரின்சஸ் போல ஜொலிக்கணும் என்று பேசிக்கொண்டே சென்றவளை உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது என்பது போல பார்த்துவிட்டு வெளியேறி இருந்தாள் யாழினி. அதில் புன்னகையோடு அவர்கள் சென்ற திசையை பார்த்த பாவை கதவை மூடிவிட்டு வந்து குழந்தையின் உடையை கையில் எடுத்தாள். அடுத்த ஒரு மணி நேரத்தில் யாழினியின் வீட்டு அழைப்பு மணியை பாவை அடித்து கொண்டு நிற்க வந்து கதவை திறந்தாள் யாழினி. அங்கே உறங்கும் குழந்தையை தோளில் சுமந்தபடி அதுவரை இருந்த இலகு உடையில் இருந்து மாறி வெளியே செல்ல தயாராகி நின்றிருந்தாள் பாவை. என்னாச்சு பாவை, எங்கே கிளம்பிட்ட என்று கேட்டபடியே யாழினி குழந்தையை வாங்கி கொள்ள, அர்ஜென்ட்டா ஆஃபீஸ் போகணும் அண்ணி, ஒரு எமர்ஜென்சி, இப்போதான் கால் வந்தது, நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன் என குழந்தையின் தலையை வருடி முத்தமிட்டாள் பாவை.
அதற்குள் இவர்களின் பேச்சு சத்தம் கேட்டு வெளியில் வந்த மலரவன், இப்போவே மணி ரெண்டாக போகுது பாவை, நான் வேணும்னா உன்னை கூட்டிட்டு போகட்டுமா என்றான் மலரவன். அதெல்லாம் வேணாண்ணா, நானே போயிட்டு சீக்கிரம் வந்துடுவேன் என்று மீண்டும் பாவை கூறவும், ஈவினிங் லேட் ஆகாம பாத்துக்கோ என்றான் மலரவன். கண்டிப்பா சீக்கிரம் வந்துடுவேன் என்று விட்டு பாவை மின் தூக்கியை நோக்கி ஓடவும், லீவ் எடுத்தா கூட இவளுக்கு ரெஸ்ட் இல்ல என்றான் தங்கை சென்ற திசையை பார்த்தபடியே மலரவன். ஆமாங்க, கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டேங்கிறா, ஏதோ ஒன்ன செஞ்சுக்கிட்டே இருக்கா, அவளுக்கு போர் அடிக்குமோ அடிக்காதோ என்று யாழினி குழந்தையோடு படுக்கை அறைக்குள் செல்ல, பாவை இப்படியெல்லாம் செய்வதன் காரணம் புரிந்தவனின் முகம் அப்பட்டமான வருத்தத்தை வெளிப்படுத்தியது. மாலை விழாவுக்கு வருபவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ரிட்டர்ன் கிஃப்ட்டுகளை பெரியவர்களுக்கு, சிறியவர்களுக்கு, பெண்களுக்கு என்று தனித்தனியாக எடுத்து வைத்து கொண்டிருந்தான் மலரவன். யாழினி ஒரு பக்கம் குழந்தைக்கு தேவையானதையெல்லாம் எடுத்து தயாராக வைத்து கொண்டிருக்க, அதே நேரம் வீட்டின் அழைப்பு மணி ஒலித்தது. அதில் மலரவன் பார்வையை திருப்பி வாயிலை பார்க்கவும், இருங்க நான் பார்க்கிறேன் என்று விட்டு அறையில் இருந்து வெளியில் வந்தாள் யாழினி. பாவையாக இருக்கும் என நினைத்து சென்ற கதவை திறந்தவள் அங்கே நின்றிருந்தவனைக் கண்டு திகைத்தாள். வாயிற் கதவில் தன் இடது தோளை சாய்த்தபடி வலது தோளில் மாட்டிய பேக்கோடு அத்தனை ஸ்டைலாக புன்னகை தவழும் முகத்தோடு நின்றிருந்தான் அதியன் சக்கரவர்த்தி. இன்று இங்கு இவனை துளியும் எதிர்பார்த்து இருக்கவில்லை யாழினி. அந்த அதிர்வு அவளின் முகத்தில் அப்பட்டமாக தெரிய இமைக்க கூட மறந்து அவனையே பார்த்து கொண்டிருந்தாள் யாழினி. அதியனை முழுதாக மூன்று வருடங்களுக்கு பிறகு நேரில் பார்க்கிறாள். அதில் அப்படியே உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் பார்த்த விழி பார்த்தபடி யாழினி நின்றுவிட, அவள் முகத்தின் முன் தன் கையை அசைத்து அவளின் அந்த திகைப்பையும் அதிர்வையும் கலைத்தான் அதியன். இதில் தன் திகைப்பில் இருந்து மீண்டு இருந்தவள் அவசரமாக மலரவன் இருந்த அறையை ஒருமுறை திரும்பி பார்த்து கொண்டு, நீங்க எப்படி இங்க என்றாள் திணறலோடு யாழினி. ஏன் நான் வரமாட்டேன்னு நினைச்சியா, இல்ல வரக்கூடாதுன்னு நினைச்சியா என்றான் அதியன். அவனின் இந்த கேள்வியில் சட்டென யாழினிக்கு விழிகள் கலங்கியது. ஆனாலும் அதை உள் இழுத்து கொண்டவள், நீங்க இங்க என்ன செய்றீங்க என்றாள் படபடப்பான குரலில் யாழினி. என் மருமகளோட முதல் பிறந்த நாளை மறந்துடுவேன்னு நினைச்சியா நீ என்றான் நேரடியாக அவள் முகம் பார்த்து அதியன். ஆம் என எப்படி அவளால் சொல்ல முடியும்? யாழினி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவுமே அவனுக்கு மறக்காது. அப்படி இருக்கையில் இஷிதாவின் பிறந்த நாளை அதியன் எப்படி மறப்பான்? நிச்சயமாக அவனுக்கு இந்த நாள் நினைவிருக்கும் என்று அவளுக்கு தெரியும். ஆனால் இங்கே அதியன் வந்துவிடக் கூடாதே என்ற வேண்டுதல்தான் அவளுக்கு இருந்தது. இதையெல்லாம் யோசித்தவாறே யாழினி நின்றிருக்க, நீதான் என்னை இன்வைட் செய்யல, அதுக்காக எல்லாம் நான் வராமல் இருக்க முடியுமா என்ன?
என் மருமக பர்த்டேவுக்கு நீ என்ன என்னை கூப்பிடுறது என்றவனை இப்போது கட்டி அணைத்து கொள்ள மனம் பரபரத்தது. ஆனால் அதையும் மீறி மனதில் உண்டான படபடப்போடு மலரவன் எங்கே அதியனை பார்த்துவிடப் போகிறானோ என உண்டான பதட்டமும் தவிப்புமாக அதியனையும் மலரவன் இருந்த அறையையும் திரும்பி திரும்பி பார்த்தபடியே கைகளை பிசைந்து கொண்டு நின்றிருந்தாள் யாழினி. முதன் முறையாக தன் வீட்டு வாயிலுக்கு வந்திருக்கும் தன் அண்ணனை வரவேற்க முடியாத தவிப்பு அவளுள் முழுதாக இருந்தது. ஆனால் அதைவிட மலரவன் அதியனை பார்த்துவிடக்கூடாதே என்ற பெரும் பயமே அதிகம் இருந்தது. அந்த கலக்கம் அவள் முகத்தில் அப்பட்டமாக தெரிந்தது. இன்னும் சிறிது நேரத்தில் விருந்தினர்கள் வர தொடங்கி விடுவார்கள். இந்நிலையில் இவர்கள் இருவருக்கும் எதுவும் பிரச்சனையானால் அதை எப்படி சமாளிப்பது என்ற கவலையோடு யாழினி அசையாது நின்றிருக்க, என்ன உன் வீட்டுக்குள்ள கூப்பிட மாட்டியா யாழி என்றிருந்தான் ஆழ்ந்த குரலில் அதியன். அதில் யாழினிக்கு அழுகையே வந்துவிட்டது. அவனாக வாய்விட்டு கேட்டும் அதை தன்னால் செயல்படுத்த முடியவில்லையே என மனதிற்குள் மருகினாள் யாழினி. இப்படி ஒரு நிலை தன் வாழ்வில் வரும் என அவள் ஒரு நாளும் நினைத்ததில்லை. ஆனால் விதி இந்த அளவிற்கு அவள் வாழ்க்கையில் விளையாடி இருக்க வேண்டாம் என்று தோன்ற, தன் கண்ணீர் எப்போதுமே அதியனுக்கு பிடிக்காத ஒன்று என்பது நினைவு வர அதை கவனமாக உள் இழுத்து கொண்டவள் இதழ் கடித்து அழுகையை அடக்கினாள். அவளின் அத்தனை செயல்களையும் கவனமாக உள்வாங்கியவன் ஒரு மெச்சுதலான பார்வையோடு நின்றிருந்தான். என்னை உள்ள கூப்பிட மாட்டியான்னு கேட்டேன் யாழி என்றான் மீண்டும் அதியன். அதற்குள் யாழி என்று அறைக்குள் இருந்து மலரவன் அழைக்கும் குரல் கேட்க பதட்டமாக திரும்பி அதியனை பார்த்தவள், ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம், நான் இப்போ வந்துடுறேன் என அதியனிடம் கெஞ்சுதலோடு சொல்லிவிட்டு வேகமாக அந்த அறையை நோக்கி ஓடினாள் யாழினி. அவள் சென்ற திசையை பார்த்து கொண்டிருந்த அதியனின் முகம் அவளின் இந்த தவிப்பான செயல்களை கண்டதில் இறுகியது. எந்த கவலையும் இல்லாமல் எத்தனை சந்தோஷமாக ஒரு பறவையைப் போல பறந்து திரிந்து கொண்டிருந்தாள் என எண்ணியவனின் முகம் அப்பட்டமான வருத்தத்தை காண்பித்தது. அவள் இன்று தன்னை வீட்டிற்குள் அழைக்க தயங்குவதன் காரணம் தெளிவாக புரிந்தாலும் ஒரு அண்ணனாக யாழினியின் இந்த நிலையை எண்ணி அதியனின் மனம் வருந்தியது. அதே நேரம் தவிப்போடு மலரவனின் முன் சென்று கைகளை பிசைந்தபடி நின்றாள் யாழினி. செய்து கொண்டிருந்த வேலையில் கவனமாக இருந்தவன் தன் முன் வந்து நின்றவளை கேள்வியாக நிமிர்ந்து பார்க்க அவளின் முகத்தில் தெரிந்த தவிப்பையும் விழிகளில் இருந்த கண்ணீரையும் கண்டு துணுக்குற்று, என்னடா என்று பதட்டமாக மலரவன் கேட்கவும், அது அது என்றவளுக்கு அடுத்து பேச வார்த்தைகளை வரவில்லை. ஆனால் வீட்டிற்குள் கூட அழைக்காமல் கொஞ்சமும் மனிதாபிமானம் இல்லாமல் தன் உடன் பிறந்தவனை வெளியே நிறுத்திவிட்டு வந்திருக்கும் குற்ற உணர்வு அவளை கலங்க செய்ய தன் பதிலுக்காக காத்திருந்த மலரவனை தவிப்போடு பார்த்தாள் யாழினி. அவளின் இத்தனை தவிப்பும் பதட்டமும் கண்டவனின் மனம் பதறியது.
என்னம்மா, ஏன் என்னவோ போல இருக்க என்று அவன் ஆதரவாக அவள் தோளை தொடவும் சட்டென உடைந்து போய் அவனை அணைத்து கொண்டு அழுதவள், நான் நான் ஒன்று சொல்லுவேன், நீங்க கோபப்படக்கூடாது என்றாள் சிறு திணறலோடு யாழினி. நான் ஏண்டா கோபப்பட போறேன், அதுவும் உன்கிட்ட என ஆதரவாக அவள் கூந்தலை ஒதுக்கிவிட்டான் மலரவன். இந்த ஒரு விஷயத்தை தவிர வேறு எதற்கும் அவன் தன்மேல் கோபம் கொள்ளப் போவதில்லை என்பது அவளுக்குமே நன்றாக தெரியுமே. அதில் கலக்கமாக நிமிர்ந்து மலரவனின் முகத்தை பார்த்தவள், அது அது அண்ணா அண்ணா வந்திருக்காங்க என்று திக்கி திணறி ஒருவாறு சொல்லியே விட்டிருந்தாள் யாழினி. அதை கேட்ட நொடி அதுவரை அமைதியாக இருந்த மலரவனின் முகம் அப்படியே கோபத்திற்கு மாறியது. இறுகி போன முகத்தோடு யாரு என்று கடினமாக குரலில் கேட்டவனின் முகத்தில் தெரிந்த ஆத்திரத்தில் அடுத்து பேச வார்த்தை வராமல் தடுமாறினாள் யாழினி.